ஹாய் ஹலோ மக்களே, நாங்கள் இப்போது ராயபுரத்தில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயின்ட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம மெரினா பீச்சு அண்ணா சமாதி. இது பார்த்திங்கன்னா பாரிஸ் கார்னரில் இருக்கிற அந்த பீச் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போயின்னு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், எதிரில் வர அந்த ஆப்போசிட் சைடில் என்னமா ஸ்பீடாக ஓட்டுறாரு பையன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்கார். ஒரு வழியாக நாங்கள் வந்து ராயபுரம் அந்த கேப்டன் மஹால் அப்படின்ற அந்த ஒரு மேரேஜ் ஹாலுக்கு வந்துட்டோம். வெளியவே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் அமக்கலமாக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு கொலு மாதிரி ஏதோ ஒரு செட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எல்லா பொம்மைங்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏதோ சாக்லேட்டில் சாக்லேட் மாதிரி போயிருந்துச்சு. அதில் வந்து வேஃபர்ஸ் அப்புறம் பன்னு அதெல்லாம் முக்கி கொடுத்தாங்க. அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல, டேஸ்ட் வைஸ் ஓகே. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா பீடா இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அதை வாங்கி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். பார்த்திங்களா இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் ஹால் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மேலே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜ் என்னமா இருக்குது. இன்னும் ஸ்டேஜ் நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். அதுக்கு இல்லாமல் நாங்கள் சாப்பிட போயிட்டோம். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வந்து வஞ்சர மீன் மாதிரி வந்து எதோ வச்சுருந்தாங்க, அது பொரியல், ஒரு தோசை ஒன்று வச்சாங்க பாருங்கள், பா மொறு மொறு இருந்துச்சு. தோசையும் சட்னியும் வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து பிரிஞ்சி, இந்த சாம்பார் சாதம் வச்சாங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. நானே மூணு வாட்டி வாங்கி சாப்பிட்டேன்னா பார்த்துங்களேன். இது ஏதோ ஒரு பீடா மாதிரி இருந்துச்சுங்க. அதாவது சமோசா சைஸில் சமோசா ஷேப்பில் இருந்துச்சு. பட் இது ஸ்வீட். இது இதுவும் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாயாசம் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க பார்த்திங்களா. அதுவும் வந்து மண் சட்டியில் கொடுத்தாங்க, ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. ச வே டேஸ்ட்லாம் டேஸ்ட் வைஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கடி ஒரு புடி பிடிச்சிட்டேன். அதை முடிச்சு இப்படி பார்த்திங்கன்னா வந்து இப்போ இது இப்படி அப்படியே திரும்பி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. சரி ஃப்ரூட்ஸில் அப்படியே ஆள் ஆளுக்கு அது அதில் ரெண்டு போட்டு அதையும் ஒரு ஒரு வழியாக முடிச்சிடலான்னு முடிச்சுட்டு இப்படி பார்த்திங்கன்னா அந்த ஐஸு, இது வந்து நார்த்தங்காய் இருக்குல்ல, அதோட தோலில் ஐஸ் வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்து மேலேருந்து பார்த்தோம். டெக்கரேஷன் பார்த்திங்களா, டெக்கரேஷனு சும்மா அமக்கலமாக இருந்துச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் மேரேஜ் ஹால். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏன் காலியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் செகண்ட் ஃப்ளோரில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு வந்த அப்புறம் ஃபுல்லாகும். நாங்களே சீக்கிரம் வந்தோடனே போய் சாப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் அந்த ஸ்டேஜ். ஸ்டேஜ் இன்னும் நான் உங்களுக்கு கிளியராக போடுறேன், பின்னாடி வர பாருங்கள் ஸ்டேஜ். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கீழே இறங்க போகிறோம். இதுதான் அந்த ஸ்டெப்ஸு. மேலே ஏறி போனால் சாப்பாடு, கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜ் கிட்டே வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. செல்ஃபின்னு சொல்ல முடியாது, அவங்களே ஃபோட்டோ எடுத்து ஃபஸ்ட் கிளாஸாக அதை வந்து பிரிண்ட்டு போட்டு கவரில் போட்டுலாம் கொடுத்தாங்க. அதை பாருங்கள், இங்கே சிஸ்டம்லாம் வச்சுட்டு இருக்காங்கல்ல, ஒரு கவர்லலாம் போட்டு நல்லா சூப்பராக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன் இடத்துல நாம்ளே போயிட்டு நம்மளோட ஃபோனை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபோட்டோலாம் செம்மையாக கிளியராக வந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு பாருங்கள். அப்போதைக்கு அப்போவே அங்கேயே வந்து பிரிண்ட்டு போட்டு கவரில் போட்டு கொடுத்தாங்க பாருங்கள்.
முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிஜே பார்த்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு பாருங்கள். டிஜேல சரியான சவுண்டு, அந்த எஃபெக்ட்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டேஜ் பார்த்தீங்களா, இப்போது வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா இந்த ஸ்டேஜு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது தெரியுதுல்ல, இது வந்து காலையில் முகூர்த்தம் நடந்தது. அதுவே எங்களுக்கு அப்படியே வந்து அதில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இது சாயந்தரம் வந்து ரிசப்ஷன். சூப்பராக இருக்குல்ல ஸ்டேஜ். அந்த டிஜே பாட்டுக்கு ஓடி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்த, அதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்த மூணு பசங்க அந்த பாட்டோட சத்தத்தை கேட்டு அவங்களால நிற்க முடியல. உடனே அவங்க டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த மாஸ்டர் படத்தில் வந்து விஜய் ஆடுவார்ல, அந்த டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க பாருங்கள். அந்த மூணு பசங்க அப்படியே அவங்களுக்கு கால் தரையில் நிற்கல, வேறு லெவலில் ஆடிட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த சவுண்டுக்கு, அந்த பசங்க டான்ஸுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து நின்று கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். சரி, ஃபைனலாக கிளம்பலான்னு பார்த்தா மேரேஜ் ஃபங்க்ஷனில் அந்த பொண்ணே ஹைலைட்டு கீழே இறங்கி டான்ஸ் ஆட வந்துட்டாங்க. சரி, அதையும் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த பொண்ணு கொஞ்சம் வெக்கப்பட்டாங்க ஆடுறதுக்கு. இருந்தாலும் கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஆட சொல்லியிருந்தாங்க பாருங்கள். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. நாங்களும் ஒரு பத்து நிமிஷம் நின்று அப்படியே அதை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணும், அதாவது பொண்ணு, கல்யாண பொண்ணு, அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்கள ஆட சொல்லி கம்பல் பண்ணாங்க. பட் அவங்க வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்கெல்லாம் ஆடு ஆடு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு வெளியே வந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குது, சைலண்ட்டாக இருக்கா. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் திபு திபு திபுன்னு மழை ஒரே டங்குன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க மழை. பாருங்கள், இப்போ நாங்கள் அந்த பிரிட்ஜு கீழே, மேலே வந்து மெட்ரோ ட்ரெயின், கீழே நாங்கள் முள்ளமாக நடந்து போயிட்டு இருந்தோம். என்னம்மா எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில அந்த மழை. ஒரு மாதிரி சரியான அடி அடிச்சுது. ஒரு அந்த பேஞ்ச கொஞ்சம் மழையிலேயே எவ்வளோ தண்ணி வந்துச்சு.
பக்கத்துலேயே மெட்ரோ ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன் இருந்துச்சு. சரி நம்ம அதில் போயிடலான்னு சொல்லிட்டு பாருங்கள் டிக்கெட் வாங்குகிற இடம் போயின்னு இருக்கோம். இப்போது இப்போ டிக்கெட் வாங்கின்னு இருக்கோம். சரி நம்ம அதில் போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ டிக்கெட்டு காமிச்சோன்னே டான்னு ஓப்பன் ஆகும் பாருங்கள். என்னம்மா ட்ரெயின் ஓப்பன் ஆகும். கொஞ்சம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான், இந்த பக்கம் மாட்டிக்கணும். நம்ம நாலு பேர் என்ன பண்ணோம், அந்த பக்கம் காமிச்சிட்டு இப்போ ட்ரெயின் ஏற போகிறோம். ஒரு டூ மினிட்ஸில் எங்களுக்கு அந்த ட்ரெயின் வந்துடுச்சு. ஒரு நிமிஷத்தில் நாங்கள் ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டோன்னா பார்த்துங்களேன். அதாவது சொல்கிறோம்ல, வாழ்க்கை ரொம்ப சுருங்கிடுச்சு, நேரம் ரொம்ப வந்து இதுவாகிடுச்சின்னு சொல்லிட்டு அங்கே ஏறணும். ஒரு நிமிஷத்தில் ஒரு பதினஞ்சு பதினாலு நிமிஷத்தில் வந்து இங்கே இறங்கிட்டோம். எங்கன்னா இங்கே வந்து கவர்மெண்ட் எஸ்டேட் இருக்குல்ல, மவுண்ட் ரோடு, அங்கே வந்து இறங்கிட்டோம். நீட்னஸ் பார்த்தீங்களா? அங்கே கூட நம்ம நடக்க தேவையில்லை, உடனே லிஃப்ட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு. நல்ல நீட்னஸாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு மனுஷனோட காலத்தை எவ்வளோ வீ இது வீணடிக்க முடியாமல் சுருக்க முடியுமோ அவ்வளோ வந்து அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த ஓமந்தூராரில் இருந்து இறங்குறதுனால இங்கே என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு இருக்குது. இப்போ நாங்கள் வெளியே வரோம். இந்த பாருங்க, நான் ஏன் ஸ்டெப்பில் ஏறணுங்க, பக்கத்துலேயே இருக்க எஸ்கலேட்டர், ஜாலியாக அதில் ஏறி வந்தேன். அது வேறு எதுக்கு வேஸ்ட்டாக ஏறணும், நம்ம போய் அங்கே போய் ஹெவியாக சாப்பிட்டு வந்து நம்மளால் முடியல. இந்த பார்த்திங்களா ஸ்டெப்ஸில் இப்போ ஏறிட்டுருக்கேன். அதான் அவ்வளோதான். இப்போ நம்ம வெளியே போகிறோம். ஒரு வழியாக போயிட்டு எங்கே வந்து நாங்கள் தொடங்கினோமோ அங்கேயே நாங்கள் இப்போ வெளியே வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு மேரேஜ் ஃபங்க்ஷன், வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நான் வந்து வேறு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா வெளியேறும் வழி, வந்துட்டோம் வெளியே. ஓகே.